Welcome to Lavanya's lifestyle. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒன் பாட் மீன் குழம்புங்க. அதாவது மீன் வந்து நான் குழம்பு வந்து கூட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன் குழம்பு நான் வந்து வச்சுருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட்டில் வைக்கிறது. நான் இங்கே வந்து இந்த மாதிரி மண் சட்டி தான் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை வேறு வந்து உங்கள்கிட்ட இருக்க பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு 3 பெரிய தக்காளி போட்டிருக்கேன் நான். நல்லா வந்து அதாவது புளியோட தக்காளி அதிகமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியை வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீனோட தலையும் அந்த வால் அந்த மாதிரி இருக்கிறது தான் எடுத்திருக்கேன். ஏன்னா குழம்பு மீன் நிறைய சாப்பிட மாட்டாங்க, அதனால் இந்த அளவுக்கு போகிறோன்ட்டு நான் எடுத்திருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் வந்து பெருசாக இருந்தது. அதாவது வந்து மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் நான் இந்த அளவு குழம்புக்கு ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. இது பெரிய வெங்காயமாக இருக்க பாதி கட் பண்ணியிருக்கேன். இங்கே சின்ன சின்னதாக கோடெல்லாம் போட்டிருக்கு. இந்த மாதிரி பாருங்கள், கத்தியில் வந்து இந்த மாதிரி கோடு போட்டிருக்கேன் கட் பண்ணாமல். இதை வந்து தக்காளி கூட சேர்த்துக்கிறேன். அப்படியே வந்து பாதி சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா இது எல்லாமே வாஷ் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக வந்து இப்படி உடச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா அப்படியே முழுசாக கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் பூண்டு வந்து இதில் நல்லா இடிச்சுக்கலாம். நீங்கள் பூண்டு வந்து உங்கள் அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது மலை பூண்டு, அதனால் கொஞ்சம் இடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. நீங்கள் முழுசாகவும் போடலாம், சின்ன பூண்டாக இருந்தால் முழுசாக போடலாம். இதை நான் கொஞ்சம் லைட்டாக இடிச்சிட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். இதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே ஒரே பாட்லேயே செஞ்சுட்டு அப்படியே நம்ம வந்து கேஸில் வைக்க போகிறோம். தாளிக்கிறது மாத்திரம் தான் தாளிக்க போகிறோம், மற்றபடி வதக்கிறதெல்லாம் இதில் வேலை இல்லைங்க. புளி வந்து நான் தேவையான அளவு கரைச்சிருக்கேன், அதாவது ஊற வச்சுருக்கேன். அதாவது உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வைக்கணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். புளி அதிகமாக இருந்தால் அதோட அதிகமாக நீங்கள் தக்காளி சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா புளி மாத்திரம் இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். தக்காளி அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் குழம்பு. வந்து இப்படியே கரைச்சிக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே இதிலே சேர்த்துக்கிறாங்க. அப்படியே எடுத்து நான் வந்து கேஸில் வைக்க போகிறேன், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் காரம் சேர்த்துட்றேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளில் வந்து மிளகா தனியாக எல்லாமே சேர்த்து தான் அரைப்பேன்ட்டு. அதனால் தனியாக நான் தனியாக சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா போட்டுக்கிறதுனால 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ புளி ஊற வைக்கும் போதே நான் வந்து உப்பு சேர்த்துட்டேங்க. இது வந்து கரைச்சிக்கலாம்.
இந்த வெங்காயம் மாத்திரம் இப்படியே இருக்கட்டும். அது என்ன குக் ஆகும்போது தனியாக பிரிஞ்சிடும், அது பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரம் உப்பு எல்லாம் போருமான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கடலெண்ணெய் சேர்க்க போகிறேன். இதிலே தான் எண்ணெயை சேர்க்க போகிறோம். நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கிற வேலையெல்லாம் இல்லை இதில். இப்போ பாருங்கள், நான் வந்து கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேவையான அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் ஜாஸ்தி வேணும்னா சேர்த்துக்கோங்க. இறக்கும்போது வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன் நான். இது வந்து ஆல்ரெடி எல்லாமே சேர்த்தாச்சு. உங்களுக்கு மாங்காய் வச்சு மீன் குழம்பு வேணும்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த வஞ்சர மீன் தலை இதெல்லாம், அதனால் இதுக்கு வந்து மாங்காய் நான் போட மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மாங்காய் சேர்த்து பண்ணிக்கலாம். வேறு மீன் ஏதாவது சங்கரா அந்த மாதிரி மீன்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். வந்து நல்லா கரைச்சிட்டேன். நான் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் எனக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன். உப்பு காரம்லாம் இதிலே பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து எடுத்து அப்படியே வந்து கேஸில் வச்சிடலாம். சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தாளிக்கிற வதக்கிற வேலைலாம் எதுவுமே இல்லை. இது நல்லா கொதித்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுண்டினதுக்கப்புறமா மீன் போடணும். மீன் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு வெந்தயம்லாம் தாளித்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும். இப்படியே எடுத்து வச்சுட்டு நான் இது வந்து அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நான் வந்து சொன்ன மாதிரி கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது தான், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த மீனோட தலையெல்லாம் நான் சேர்த்துடுறேன். மீன் தலை வால் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இதில் இந்த மாதிரி தலையெல்லாம் போட்டால் அந்த மீனில் வந்து குழம்புல வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுலேருந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவேன் நான். இது அப்படியே 5 நிமிஷம் கொதிச்ச உடனே இப்போ தாளிக்கணும். தாளிச்சிட்டு பார்க்கலாம். வந்து இங்கே தாளிக்கிறதுக்காக கரண்டி வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம ஆயிலெலாம் அதில் சேர்த்ததுனால இதில் ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் மறுபடியும். இதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் கடுகு, கொஞ்சமாக சீரகம், இதை தாளிச்சிக்கலாம். இதை தாளித்து அந்த மீன் குழம்புல கொட்டிட்டு இறக்கிட்டால் மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஒன் பாட் ரெசிபி மீன் குழம்பு. வெந்தயம் வந்து ஜாஸ்தி சேர்த்துடாதீங்க, ரொம்ப வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். நல்லெண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தாளிக்கும் போது கடலெண்ணெய் சேர்த்தா அதே மாதிரி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வடிச்சிருச்சு. இப்போ இதை இந்த மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த லைட்டாக அப்படி கலரிடலாம்.
இந்த ஒன் பாட் ஃபிஷ் கறி ஃபிஷ் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க, ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you.